இந்த பூமாரி ஏன் நம்மள வேண்டான்னு சொல்லியா? நான் அழகுல குறைஞ்சவனா, இல்ல அறிவுல குறைஞ்சவனா, எதுல தான் நான் குறைஞ்சவனா இருக்கேன்? ஸ்கூல்ல படிக்கும் போதுல இருந்தே பூமாரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அப்பெல்லாம் எனக்கு அது காதலா தெரியல. ஆனா அவ 12ஆம் கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம்தான் எனக்கு அவ மேல ஒரு ஈர்ப்பே வந்தது. எனக்கு அவளை கூட்டிக்கிட்டு பார்க்கு, பீச்சுன்னு சுத்தணும், சினிமா பார்க்க போகணும், ஹோட்டலுக்கு போகணும், இப்படி எந்த எண்ணமும் இல்லை. ஆனா அவ என் கூட இருந்தா மட்டும் போதும்னு தோணுது. எத்தனையோ பிள்ளைகளை நானும் கடந்து போயிருக்கேன். ஆனா எனக்கு பூமாரியை தவிர வேற யார் கூடயும் பேசணும்னோ பழகணும்னோ எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எதுவுமே இல்லை. பூமாரிய அவ அப்பா 12ஆம் கிளாஸ் முடிச்ச உடனே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னுட்டு ஒரு போராட்டமே நடத்திட்டு இருந்தாரு. அப்போதான் பூமாரி எனக்காக பிறந்தவன்ன மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த 5 வருஷத்துல நான் ஒரு அரசாங்க வேலைக்கு வந்திருக்கேன், வீடெல்லாம் போட்டிருக்கேன், சொத்தெல்லாம் இருக்கு. அதை விட என்கிட்ட ஒரு நல்ல மனசு இருக்கு. அவளை நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்கிட்ட இருக்கு. எண்ணம் இல்லை, அது ஒரு கான்ஃபிடன்ஸ், அது ஒரு என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஆனா அவ இந்த வீட்டுக்கு, என் வீட்டுக்கு வந்தான்னா அவளையும் அவ குடும்பத்தினரையும் நான் நல்லா பார்ப்பேன், நல்லா கவனிப்பேன். அவ என்ன ஆசைப்படுறாளோ அது மாதிரிலாம் நான் செய்து கொடுப்பேன். அவளுக்கு எந்த வசதி குறைவும் இல்லாதவாறு அவளை நான் நல்லா கவனிச்சுப்பேன். ஆனா அவளுக்கு ஏன் அது புரிய மாட்டேங்குது? என்னை ஏன் அந்த பூமாரி உதாசீனப்படுத்துறா? ஒருவேளை இந்த பொம்பளை பிள்ளைங்க ஒருத்தர் விரும்பி விரும்பி போனா இப்படி விலகி விலகி தான் போவாங்களோ? சரி, என்னதான் இருந்தாலும் அவ யாரையோ லவ் பண்றேன்னு சொல்லியா, அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் சரி, அவ என்கிட்ட என்னை சேர்த்து வைங்கன்னு கேட்டிருக்கா. அவளாவது நல்லா இருக்கட்டு. சரி, என்னாச்சு இவன் இவ்வளோ நேரம் ஆகியும் வெளியே வரவே இல்லை? என் பையன் லட்சுமி மவா பூமாரிய கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கான். ஆனா அது எப்படி போய் கேட்குது, யார்கிட்ட போய் கேட்குது? சரி, நம்ம லட்சுமிகிட்ட நேரா போய் கேட்கலான்னு நினைச்சாலும் அவளை காணல. சரி, ஏன் இப்படி இந்த விஷயத்துல தடங்கையா போயிட்டே இருக்கு? இவனும் வார சம்பந்தம் வேண்டாம் வேண்டாங்க. என்னாச்சு இன்னும் காணல? சரி, போய் பார்ப்போம். அருண், அருண், மோனே அருண். அப்பா, என்னப்பா, என்னப்பா, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? என்னாச்சு மக்களே, ஏன் இப்படி ஒரு மாதிரி சோகத்துல இருக்கா? இல்லப்பா, சோகத்துல எல்லாம் இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன். இல்ல, என்னைக்கும் சீக்கிரம் சாப்பிட வந்துருவா, ஆனா இன்னைக்கு சாப்பிட வரல. நான் இவ்வளவு தூரம் உன்னை கூப்பிட்ட பிறகும் நீ ஏதோ யோசனையில இருந்தியே மக்கா. என்ன மக்கா? இல்லப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒண்ணுமே இல்லப்பா. சரி, அப்ப சாப்பிட வா மக்கா. இந்த வரேன்ப்பா.
அப்புறமாக்கா, நாலஞ்சு பேரு சம்மந்தம் எல்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தாவல்ல, நீ என்ன மக்கா முடிவு எடுத்திருக்கா? அப்பா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா. லட்சுமி பிள்ளைய நீ விரும்பியான்னு எனக்கு தெரியுது. அவகிட்ட போய் கேட்க எனக்கு எப்படி கேட்கன்னு தெரியல. இப்ப வேற யார்ட்டையா சொல்லி கேட்கலாம். அப்புறம் நான் நேத்தைக்கு அங்க போயிருந்தேன் மக்கா. அங்க லட்சுமியும் மாப்பிள்ளையும் எங்கேயோ தோப்பு போயிருந்தாவளாம். நெட்டவள்ளி வந்து என்னன்னே விஷயம், இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன்னு கேட்டா. அவகிட்ட சொல்லலாமா வேண்டாமா, உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்லலான்னு வந்துட்டேன் மக்கா. என்ன சொல்ல? அப்பா, உங்க காலை பிடிச்சு கெஞ்சேன், கொஞ்ச நாள் என்ன அந்த கல்யாண பேச்சுல இருந்து என்ன விட்டுருங்கப்பா. இப்ப என்ன மக்களே நீ சொல்லியா? ஆ, 27 வயசு ஆவியாச்சு. இனியும் நீ கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னாக்கி எப்போ மக்கா நான் போய் பொண்ணு தேடுவேன்? ஏற்கனவே அம்மா இல்லாம வளர்ந்த பையன் நீ. அப்பா, இந்த விஷயத்துல கொஞ்சம் எனக்கு டைம் தாருங்கப்பா. சரி, உன் விருப்பப்படியே செய் மக்கா. எனக்கும் என் பிள்ளை கல்யாணத்தை பார்க்கணும்னுலாம் ஆசையா இருக்கு. சரிப்பா, கண்டிப்பா கல்யாணம் பண்ணுவேன். கொஞ்சம் பொறுங்கப்பா. சரி மக்களே, அப்ப நான் அவகிட்ட சொல்லி கேக்கட்டா? எப்படி, என்ன செய்ய? ஐயோ, வேண்டாம் வேண்டாம்ப்பா, நீங்க யார்கிட்டயும் சொல்லி பூமாரியை கேட்காண்டாம்ப்பா. நான் எல்லாமே ஒரு கொஞ்ச நாள்ல சொல்லிடுறேன். என்னப்பா, நான் வாரேன், சாப்பிட வரேன்ப்பா, போங்க. சரி மோனே, வா. என்ன ஆச்சு இவனுக்கு? ரொம்ப குழப்பத்துல இருக்கானே. சரி, பூமாரி நம்மள்ட்ட ஒரு ஃப்ரெண்டா பேசுறதே பெரிய விஷயம். சரி, அவ ஆசைப்பட்ட மாதிரி அந்த பையன் நல்ல பையனா இருந்தா அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்.
எத்தே, இவ்வளவு அவசரமா எங்க ஆகும் போறிய?
யார், என்கிட்டயா மக்கா கேட்டா? நான் துணி எடுக்க போறேன் மக்கா.
என்னது, துணி எடுக்கவா? அப்ப இவனையுமா கூட்டிட்டு போறியா?
ஆமா மக்கா, ஒத்தைக்கே போற மாதிரி இருந்தா அதான் சரி இவன் துணைக்கு வரட்டுமேன்னு இவனையும் கூட்டிட்டு போறேன். அப்ப இவனும் அஞ்சாறு துணியெல்லாம் எடுத்துட்டு வருவான் பாத்தியா?
ஏன் அத்தை, வர வர என்னைய மறந்துட்டிய? எப்ப பார்த்தாலும் எங்க போனாலும் என்னைய தானே வந்து கூப்பிட்டு போவிய. இப்ப மட்டும் இவனையா கூட்டிட்டு திரியிறிய? ஏன் என்னைய கூட்டிட்டு போனா என்ன குறைஞ்சு போயிருவியளோ?
அப்ப நீயும் வா, துணைக்காச்சு.
லே, ஏன் பிள்ளை முன்னால போறா? பின்னால வர.
என்ன இவ ரொம்ப ஓவரா சீன் போட்டுட்டு இருக்காளே.
சீக்கிரம் விறு விறு நட மக்கா, எவ்வளவு வேலை கிடக்கு எனக்கு.
ஆ, போறேன் போறேன். நல்ல காலம் இன்னைக்கு வெளியே வந்து நெட்டவள்ளி அத்தைய பார்த்தேன். பார்க்கலனாக்கி இந்த மூதேவி பயலுக்கு மட்டும்தான் இன்னைக்கு வாங்கி கொடுத்துருப்பாவ. இன்னைக்கு நல்ல அழகான பலாசா பேண்ட், ஜீன்ஸ் பேண்ட், அப்புறம் ரெண்டு மூணு டிஷர்ட்டை வாங்கிடணும். அப்புறம் வீட்டுக்கு போடுறதுக்கு ஒரு நைட் ட்ரெஸ்ஸையும் கேட்டு வாங்கணும். ஐயா ஜாலி. ஆமா, துணி எடுக்க போறதுக்கு இந்நேரத்துக்கு பஸ் ஒன்று வராதே. 2 மணி பஸ்லயா போவிய?
ஏடி அபி, செட்டியாருக்கு வெளியில காஞ்சிட்டு இருக்க துணியை எடுக்கிறதுக்கு என்ன பிளைட் ஆட்டி விடுவாவ?
என்னது, செட்டியாருக்கு வெளியில காஞ்சிட்டு இருக்க துணியா? என்னத்த சொல்றிய? துணி எடுக்க போகணும்னு சொன்னியா?
ஆமா, காஞ்சு கிடக்க துணியை எடுக்கணும்.
நான் எங்க வீட்டுக்கு போறேன், எங்க அம்மா தேடுவாவ.
எத்தே, இவ எதுக்காக இப்படி பயந்தடிச்சு ஓடியா?
துணி எடுக்க போறோம்னு சொன்ன உடனே கடைக்கு போய் புது துணி வாங்க போறோம்னு நினைச்சிட்டா போல இருக்கு.
என்ன கொடுமை பத்தியலா? பாவம், இலவு காத்த கிளி, இலவு காத்த கிளின்னு ஒரு கிளி இருந்து பத்தியலா? அந்த கிளி மாதிரி ஏமாந்து போனா சுபி.
டேய் அருணு, என்ன மக்கா கொஞ்ச நாளா உன்னை காணையில?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் வீட்டுல தான் இருக்கேன்.
எல்லாம் தெரியும். இல்ல மக்கா, விஜய் இந்த பக்கம் வா. ஆமா, கொஞ்ச நாளா ஒரு மாதிரி ஒரு குழப்பத்துல இருந்தியே, என்னாச்சு?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையேக்கா.
தெரியும் தெரியும், பூமாரி விஷயம் தானே?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லையே. பூமாரி அது யாரு?
ரொம்ப நடிக்காதடா. ஆ, ரொம்ப நடிக்காத, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். சரி, விஷயம் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஆ சரி, இப்ப என்ன முடிவு எடுத்திருக்கா நீ?
இல்லக்கா, பூமாரி.
பூமாரி கிட்ட நீ சொன்னதும் போதும், அவ உன்னை அவாய்ட் பண்ணதும் போதும். பேசாம உங்க அப்பா கிட்ட சொல்லி நம்ம எல்லாருமா சேர்ந்து லட்சுமி அக்காள்கிட்ட தாம்பூல தட்டு தூக்கிட்டு போயிருவோமா?
இல்ல இல்ல, வேண்டாம்க்கா. பூமாரி யாரையாவது ஆசைப்படுவா, அவங்களே அவ கல்யாணம் பண்ணிக்கட்டுமே. எதுக்கு நான் போய் குறுக்கால நின்னுக்கிட்டு?
என்னது பூமாரி ஆசைப்படுவா, அவளை கட்டி வைப்பாவளா? என்னது நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? பூமாரி யாரையா லவ் பண்ணிட்டு இருக்காளாகும்?
இல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியல. இல்ல சொல்லி, அவளுக்கு தான் விருப்பம் இல்லையே, அவளை போட்டு எதுக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு?
ஏனே, பூமாரி யாரையும் லவ் பண்ணலனே, எனக்கு தெரியும். அது தங்கச்சி என் ஃப்ரெண்ட் இல்ல.
நான் பூமாரிகிட்ட ஃபைனலா பேசிட்டேன்க்கா. அப்ப அவ சொன்னா, எனக்கு வேற ஒரு பையனை பிடிச்சிருக்கு, நான் அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன், எங்க வீட்டுல எப்படி சொல்லதுக்குன்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அதான் சரி அப்ப அந்த பையனையே பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு சொல்லிட்டு அவள்கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டேன் அக்கா.
எத்தே, இவ நல்லா பொய் சொல்லியாவ, அப்படி ஒண்ணுமே கிடையாது.
மக்கா கவலைப்படாத, பூமாரி கிட்ட என்ன ஏதுன்னு பேசி உனக்கு நான் வந்து பூமாரிய கல்யாணம் பண்ணி வைக்கேன் மக்கா. அதுக்கு மேல அவ உன்னைய மிஸ் பண்ணான்னு வச்சுக்கோ, அவ எந்தாலையும் போட்டு.
இல்லக்கா, எனக்கு இப்ப அந்த ஆசை ஒண்ணுமே இல்லை பார்த்துக்கிடுங்க. இப்போ பூமாரி ஈஸியா எனக்கு கல்யாணம் பண்ணிடலாம். இப்போ எங்க அப்பா அப்புறம் நீங்க எல்லாம் இருக்கீங்க, சொன்னா அவிய அம்மா எப்படியும் எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஆனா நான் அவளை விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு காலம் பூரா அவ என் மூஞ்சிய பார்த்து பார்த்து வருத்தப்பட்டுக்கிட்டு நரகத்துல இருக்க விரும்பலக்கா. அதனால தான் சொல்லேன், அவளுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவன் நல்ல பையனா இருந்தா அவன் அந்த பையனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு.
லேலா விஜய்.
யாத்தே?
ஆமா, உங்க ஊர்ல ஏதாவது சிலை இருக்கு?
இல்லையே தே, யாத்தே?
இல்ல, இந்த தியாகிக்கு உங்க ஊர்ல பெரிய சிலை ஒண்ணு வச்சிருவோமான்னு யோசிக்கேன்.
ஆமா, தியாக செம்மல்னு இவருக்கு ஒரு பட்டம் கொடுத்து ஒரு சிலையை வச்சிருவோம் தே.
சரி, நான் கிளம்புறேன்.
ஏய், நிலைமை ரொம்ப சரியில்லாம போயிட்டு இருக்கு கேட்டியா? இந்த லட்சுமி அக்கா படாத பாடுபட்டு எப்படியோ ஒரு வழி அந்த குட்டியை கரை சேர்க்கலான்னு பார்க்கும்போது குட்டி லவ் கிவ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு யாரு, எவன், எங்க உள்ளவன், எந்த ஊருக்காரன்னு பார்த்து மிரட்டி எடுத்து வச்சிடணும். வாமக்கா, இன்னையில இருந்து நம்ம சர்ச் பண்ணுவோம் அவளை.
நம்ம ஊர்ல ஆள் இருக்கும்போது இவளுக்கு வேற ஊர்ல லவ் கேக்குவா? லவ் அவன் எப்படி இருப்பான்னுட்டு ஒருக்கா பாத்துருவோம். என்னடி சொல்லியா? பூ பூமாரிக்கு இவ்வளவு பெரிய கதையா? என்னால நம்பவே முடியல. அந்த பூமாரி பிள்ளை இப்படிப்பட்ட குட்டியா? எத்த விஷயம் வெளியே தெரிஞ்சு போச்சு போல இருக்கே.
ஏல, இந்த டிராமாயை நடிக்கிறதுக்கு இன்னைக்கு சாயங்காலம் நெட்டவள்ளி அத்தை வீட்டுக்கு போமா?
என்னது டிராமாயா? வள்ளி, இவ்வளவு நேரமா பூமாரி ஏதோ ஒரு பையனை லவ் பண்ணுவு, இல்ல லட்சுமி பாவம்னு சொன்னதெல்லாம் என்னது?
ஐயா, நான் பூமாரின்னு ஒண்ணுமே சொல்லலையே.
என் காதுல பூமாரின்னு தான் விழுந்து.
அது கமலா மேரின்ல சொன்னோம்.
கமலா மேரிங்கிறது என் தங்கச்சி இல்ல?
கமலா மேரி உன் தங்கச்சியா?
ஏன் கடவுளே, கமலா மேரி குட்டி இன்னொரு பையனை லவ் பண்ணுவா. ஐயே, இன்னைக்கே அப்பா கிட்ட போய் சொல்லி கொடுக்கணும்.
எப்படி அத்தை அழகா you turn போட்டு விட்டுட்டியே?
ஐயோ, இவ என்ன திரும்ப வாரா? ஏன் நீங்க திரும்ப திரும்ப வாரியே? இல்ல தள்ளி போல, உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு. அந்த பயம் எப்பவுமே இருக்கான். ஏ வள்ளி, கமலா மேரினா சொன்னவ பூமாரி பூமாரி லட்சுமி லட்சுமின்னு கேட்டே.
உங்க காதை நல்லா போய் க்ளீன் பண்ணுங்க கேட்டீங்களா? ராத்திரி உறங்கும் போது இந்த செவிட்டு பாம்பு, வண்டு, எறும்பு இப்படி எல்லாம் போய் நல்லா அடைச்சிருக்கு.
அப்பா, லட்சுமின்னு சொன்னது?
கமலா மேரிக்கு அக்கா பிச்சு புடுவா பிச்சின்னு சொன்னோம், உனக்கு லட்சுமின்னு கேட்டிருக்கு.
பிச்சினா சொன்னா? அம்மா, அந்த ஊர்ல எவ்வளவு கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த குட்டியால ஏன் குடும்ப கௌரவம் தலகுத்தர அப்படியே கீழே சாய போவே. கொஞ்சம் கொஞ்சமா அடுக்கி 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 சிகரத்தை தொடக்கூடிய நேரத்துல அப்படியே தட்டி விட்டுட்டாவளே. முதல்ல பையன் யாருன்னு பார்க்கணும். அவன் பணக்காரனா இருந்தா அவனுக்கே பேசி எப்படியாவது எப்பாடுபட்டாவது கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும். பையன் ஒண்ணுக்கு உதவாத்த பையனாக்கி குட்டிய பிரிச்சு கூட்டிட்டு வந்துடணுமா? வள்ளி, இந்த விஷயத்த வேற யாருக்கிட்டையும் சொல்லிடாத வள்ளி, நம்ம நாலு பேருக்கும் தெரிஞ்சுதான் இருக்கட்டு.
நீங்க வெளியே போய் சொல்லாம இருந்தா நாங்களும் சொல்ல மாட்டோம்க்கா. உங்களாலதான் வெளியே போவோம், பாத்துக்கிடுங்க.
ஆமா, நம்ம என்ன ஒவ்வொருத்தட்டியா போய் சொல்லிட்டா தெரியும்.
பிரியா வள்ளி, என்னால வெளியே போகாது வள்ளி, என்னால வெளியே போகவே போகாது. முதல்ல பையன் யாருன்னு பாத்துக்கிட்டு அதுக்கு அடுத்தால முடிவு பண்ணுவோம். ஹே, ஹே, ஓடு, ஓடு, ஓடு. ஒட்டாய்க்கா ஒட்டு, உன் மண்டையில விட்டும் பாரு கொட்டு.
<laughs>